சகோதரர் ஆஷிக் அவர்கள் கத்தார்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, உள்ளூரில் சுருக்கி தொழலாமா, அதே நேரத்துல பயணத்தில் எத்தனை நாட்கள் சுருக்கி தொழலாம் என்று ரெண்டு கேள்வி கேட்கிறாரு. அதுல முதலாவது கேள்வியாக உள்ளூரில் சுருக்கி தொழலாமா, அதாவது கசரு செஞ்சு தொழலாமா என்ற கேள்விக்கு நாங்கள் பதிலை பதிவு செய்து கொள்வோம். அதாவது கசரு என்று சொன்னால் நான்கு ரக்காத்துகளை கொண்ட தொழுகைகளை இரண்டு ரக்காத்துகளாக சுருக்குவது தான் கசுர் என்று சொல்லப்படுகிறது. இந்த கசுர் என்பதை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் என்று மார்க்கத்துல ஒரு வழிகாட்டல் இருக்கிறது. மார்க்கம் எப்படி சொல்லுது? அல் குர்ஆன்ல நாலாவது அத்தியாயத்துல நூத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் போது, வ இதா வரப்தும் ஃபில் அர்தி, நீங்கள் பூமியிலே பயணம் மேற்கொண்டால், ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன், உங்கள் மீது குற்றம் இல்லை, அன் தக்சுரு மினஸ் ஸலாத்தி, தொழுகையை சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப தொழுகையை சுருக்குவது எப்ப குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான்? நீங்கள் பயணத்தில் இருந்தால். அப்ப பயணம் செய்யும் போதுதான் தொழுகையை சுருக்கிக் கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி தருகிறது. உள்ளூரே இருக்கும் போது சுருக்கி தொழுவதற்கு மார்க்கத்துல எந்த ஒரு அனுமதியும் இல்லை. இப்ப பயணம் என்று சொன்னால் தெளிவான செய்திகள் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மைல்களோ அல்லது மூன்று பர்சகுகளோ பயணம் மேற்கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை சுருக்கி தொழுவார்கள் என்று வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மைல்கள் அல்லது மூன்று பர்சகுகள் என்று வந்தா, மூன்று பர்சக் என்ற அளவை நாங்கள் எடுத்துக்கொள்ளும் போது மூன்று பர்சக் என்பது அன்றைய காலத்துல அரபிகள் பயணத்தின் தொலைவை அழைப்பதற்கு பயன்படுத்திய அளவுகோலின்படி நவீன காலத்துல இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு நெருக்கமான ஒரு தூரமாக இருக்கிறது. அப்ப இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரமுள்ள ஒரு பயணமாக இருந்தால் நாங்கள் நம்முடைய ஊர் எல்லையை தாண்டிய பிறகு கஸ்ரு செய்து தொழலாம் என்பதுதான் மார்க்கத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய விளக்கம். நாங்க இப்ப உள்ளூர் எல்லைக்குள்ள நம்முடைய ஊர் எல்லை என்று எதை வச்சிருக்கிறோமோ அந்த ஊர் எல்லைக்குள்ள கஸ்ரு செய்வதற்கு எந்த ஒரு மார்க்க ஆதாரமும் இல்லை என்பதும், அதை செய்யக்கூடாது என்பதும், பயணத்தின் போதுதான் கஸ்ர் செய்ய வேண்டும் என்பதும், பயணம் என்பதற்கு மூன்று பர்சக் அதாவது இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு நெருக்கமான தூரம் என்பதை பயண முடிவாக இருக்கும்போது நம்முடைய உள்ளூர் எல்லையை தாண்டிய உடனேயே நாம் கசரு செய்து கொள்ளலாம் என்பதுதான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல உள்ளூர்ல நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய சலுகை என்று சொன்னா ஜம்உ என்று சொல்லக்கூடிய சேர்த்து தொழுகிற அந்த தொழுகைக்கு சலுகை தரப்பட்டிருக்கிறது.
பயணத்தின் போதும் கஸ்ரு செய்யலாம், ஜம்மு செய்யலாம். ஆனா உள்ளூரில் இருக்கும் போது கஸ்ரு செய்ய முடியாது, ஜம்மு மாத்திரம் செய்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது. எப்படி செய்தி வருதுன்னா, சஹீஹுல் புகாரியிலே ஐநூத்தி நாற்பத்தி மூணாவது செய்தியாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஸல்லா பில் மதீனதி சப்அன் வ தமானியல் லுஹ்ர வல் அஸ்ர. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே எட்டு ரக்காத் லுஹர் அஸரையும் வல் மக்ரிப வல் இஷா ஏழு ரக்காத் மக்ரிப் இஷாவையும் சேர்த்து தொழுதார்கள் என்ற செய்தி வருது. அப்ப இந்த ஐயூப் என்ற அறிவிப்பாளர் ஒருத்தர் கேட்கிறார், லஅல்லஹு ஃபீ லைலத்தின் மதீரத்தின், அது மழை பெய்ந்த மழை பொழிந்த ஒரு இரவில் நடந்ததா, ஒரு நாளில் நடந்ததா என்று கேட்கும் போது அறிவிப்பாளர் சொல்கிறார், கால அசா, ஆம் அப்படியாக இருக்கலாம் என்று சொன்னதாக இந்த செய்தியில வருது. அப்ப உள்ளூரில் இருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு ரக்காத் லுஹர் அஸர் ரெண்டையும் சேர்த்து தொழுகிறாங்க. அதே போன்று ஏழு ரக்காத் மக்ரிப் இஷா ரெண்டையும் சேர்த்து தொழுந்திருக்கிறாங்க. அப்போ உள்ளூர்ல சில சந்தர்ப்பங்களில் இந்த சலுகையை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே நேரத்துல சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழாவது செய்தி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள், அவ்வுஹ்ர வல் அஸ்ர, லுஹர் தொழுகையும் அஸர் தொழுகையும் தொழுதார்கள், ஜமீஅன் ஒன்றாக சேர்த்து தொழுதார்கள், வல் மக்ரிப வல் இஷா ஜமீஅன், மக்ரிபையும் இஷாவையும் ஒன்றாக சேர்த்து தொழுதார்கள், ஃபீ கைரி ஹௌஃபின், அச்சமான சூழ்நிலை இல்லாத நிலையில், வலா சஃபரின், பயணத்தில் இல்லாத நிலையில் மக்ரிப் இஷாவையும் லுஹர் அஸரையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து தொழுதிருக்கிறார்கள் என்று தெளிவாக இந்த செய்தியில வருது. அப்ப ஆரம்ப புகாரில வந்த செய்தியில மழை பெய்ந்த இரவிலா ரசூல் அப்படி செஞ்சாங்கன்னு இருக்கலாம் என்று அறிவிப்பாளர் சொல்கிறார். ஆனா இந்த செய்தியில அச்சமான சூழ்நிலையும் இல்லை, அதே நேரத்துல ஒரு பயணமும் இல்லை. இந்த இரண்டு காரணங்கள் இல்லாமலேயே உள்ளூரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்மு செய்து தொழுதிருக்கிறார்கள் என்ற செய்தியிலிருந்து ஜம்மு செய்து தொழுவது உள்ளூரில் ஒரு சலுகையாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா இதை வந்து வளமையான வாடிக்கையாக நாம் செய்து கொண்டு இருக்கக்கூடாது. வளமையான நிகழ்வாக செய்தால் தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அது அதற்கு மாற்றமாக மாறிவிடும். அல்லாஹ் எப்படி சொல்றான் என்றா, அல் குர்ஆன்ல நாலாவது அத்தியாயத்துல நூத்தி மூணாவது வசனத்துல, இன்ன ஸலாத்த, தொழுகை என்பது கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் விதிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது என்று சொல்கிறான். அப்ப தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்னா அந்தந்த வக்துல தான் தொழணும். அந்தந்த வக்துல தொழுக அந்த தொழுகை முறைக்கு தர்த்தீபுக்கு விதிவிலக்காக பயணத்துல நீங்க வந்து சுருக்கி தொழுங்க, சேர்த்து தொழுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கிறான். அல்லாஹ் அனுமதிக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுமதிக்கிறார்கள். இதுக்கு மாற்றமாக உள்ளூர்ல நீங்க இருக்கும்போது அந்தந்த வக்த அந்தந்த நேரத்துல தானே தொழணும், அதானே வளமையான அசலான வ-, வடிவம். அதுக்கு மாற்றமா உள்ளூர்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகையாக ஜம்மு செய்வதற்கு அனுமதி தருகிறார்கள். இதையே நம்முடைய வாடிக்கையாக வைத்துக் கொண்டால், தினசரி நிகழ்வாக வைத்துக் கொண்டால், குர்ஆன் வசனம் சொல்லுது, தொழுகை வந்து நீங்க நேரத்துக்கு உரிய கடமையா இருக்குது, போர்க்களத்துக்கு போனாலும் நேரத்துக்கு தொழுங்க, அதுதான் வழிகாட்டலா இருக்குதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்ற அந்த வழிமுறைக்கு மாற்றமாக வேறு வேறு வக்துகளை ஒரு வக்துல சேர்த்து தொழுற மாதிரி ஆகிரும் என்பதனால விதிவிலக்கை, ஒரு சலுகையை விதிவிலக்காக சலுகையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, இப்போ ஒருத்தர் இருக்கிறார், கொழும்புல இருக்கிறார், அவர் பயணத்துக்கு போகல, அச்சமான சூழ்நிலை மேற்படல, மழையும் பெய்யல, இந்த மாதிரி நேரத்துல அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் இரண்டு தொழுகைகளை சேர்த்து தொழ வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஏதோ ஒரு வேலை பளு காரணமாக, அல்லது அவருக்கு அந்த தொழுகையை நேரத்துக்கு தொழ முயற்சி செஞ்சு தொழ முடியாதவாறு அவர் தடுக்கப்பட்டிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது சலுகையாக பயன்படுத்தி கொண்டு, விதிவிலக்காக பயன்படுத்தி கொண்டு, அரிதான நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை, இந்த சலுகையை அவர் பயன்படுத்தி கொண்டால் அவர் மீது குற்றம் வராது. எந்த நேரமும் ஜம்மு செஞ்சு தொழுவது என்பது மார்க்கத்துக்கு எதிரான கருத்து. உள்ளூரில் சலுகையாக இருப்பதனால அதை விதிவிலக்காக அரிதான முறையில் தேவை ஏற்படும் போது மாத்திரம் இந்த சலுகையை பயன்படுத்தி கொண்டால் தொழுகை நேரத்துக்கு தொழணும் என்ற அந்த கட்டளையை மீறாத நிலையில் தொழுதவராகவும் ஆகுவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பயணத்துலதான் கசரு, உள்ளூர்ல கசரு கிடையாது. உள்ளூர்ல ஜம்மு செய்யற சலுகை இருக்குது, அதையும் ஒரு தேவைக்கு அரிதான நிலையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு நாம் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.